ஏ ராஸ்மிகா, செம்மையா ஓட்டுறடி பைக்கு, கெத்து காமிக்கிறப்போ.
சூப்பரா ஓட்டுறனாடி.
ஏ ஆமாடி, சூப்பரா ஓட்டுற. எங்கடி வாங்குனீங்க இந்த பைக்கு?
நாங்க எங்கடி வாங்கினோம், ஒருத்தன்ட்ட இருந்து புடுங்கணும்.
அதானே பார்த்தேன், முனியம்மா ஃபேமிலியாவது காசு கொடுத்து வாங்குறதாவது. இப்போ எங்கடி போறோம்?
ஏ இருடி, உனக்கு சர்ப்ரைஸ். நம்ம இயற்கையை ரசிக்க போறோம் ஆத்துக்கு.
ஓகேடி ஓகேடி.
ஆண்ட்ரியா, இந்த இடம் அழகா இருக்குல்ல?
ஆமா ராஸ்மிகா, அழகா இருக்கு. ஆத்துல இப்ப நிறைய தண்ணி போகுதுல.
ஆமா பேபி, இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு பேபி.
இங்கேயும் வந்துட்டியாடா? நான் போற இடம்லாம் பின்னாடி வர்றதுதான் உன் வேலையா? உனக்கு வேற வேலையே இல்லையாடா?
பேபி, என் மனசை நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா? புரிஞ்சுக்க பேபி.
ராஸ்மிகா, அது யாரு?
ஆண்ட்ரியா, என்னைய லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு பின்னாடியே ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருக்கான்னு சொன்னேன்ல, அவன் தாண்டி இவன். இவனுக்கு வேற வேலையே இல்லை. அன்னைக்கு அக்காட்ட அடி வாங்கியும் திருந்த மாட்டேங்கிறான்.
அவனாடி இது? கருகி போன கடாய் மாதிரி இருந்துகிட்டு நீ இருக்க அழகுக்கு ஓம் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கானா? தள்ளு, நான் கேக்குறேன்.
ஆமாடி ஆண்ட்ரியா, நீ பேசினாதான் அவன் சரிப்படுவான். நாலு வாங்கு வாங்கி விடு.
ஏண்டா இந்த பிள்ளை தான் உன்னை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லுதுல, அப்புறம் ஏன்டா அவ பின்னாடி அலையிற?
பேபி, நீ யார் பேபி? நீயும் அழகா தான் இருக்க பேபி, சூப்பரா இருக்க பேபி.
ஏ ராஸ்மிகா, இவன் என்னை அழகா இருக்கேன்னு சொல்றான்டி. என் அழகு இவன் ஒருத்தனுக்காக தெரிஞ்சிருக்கே.
ஏ பல்ல கட்டாதடி, அவன் யாரை பார்த்தாலும் இப்படிதான் வலிவான்.
இல்லடி, அவன் உண்மையை சொன்ன மாதிரி தான் தெரிஞ்சுச்சு.
ஏ அவன் எங்க அக்கா அமலாபால் இருக்குல்ல, அதை பார்த்தே அப்படிதாண்டி சொன்னான்.
ஐயோ, அமலப்பால பார்த்தா அப்படி சொன்னா அப்ப அவன் சொன்னது பொய்யாதான் இருக்கும். இருடி, என்னன்னு கேக்குறேன். டேய், உன் பொறுக்கி தனத்தையெல்லாம் எங்கள்கிட்ட கட்டாதடா, நாங்களாம் டீசெண்டான குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ஓ குட்டி பேபி, அப்ப நாங்களாம் என்ன தெருவுலையா கிடக்குறோம்? நானும் ரிச்சான பாய் தான், உனக்கு தெரியாது. நான் நல்லா பாட்டு கூட பாடுவேன்.
போய் தெருவில் பாடி காசு சம்பாரி. பாடுற முகரைய பாரு முகரைய.
அப்படி சொல்றி ஆண்ட்ரியா, இன்னும் ரெண்டு கேளு.
ஓ my God, ஏன் இப்படி பேசுறீங்க? ஒரு நல்ல மனசை உங்களால புரிஞ்சிக்கவே முடியாதா? உண்மையான காதலை உங்களால புரிஞ்சிக்கவே முடியாதா?
ஏ ராஸ்மிகா, அவன் உன்னை உண்மையா காதலிக்கிறானாண்டி.
ஆண்ட்ரியா, நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்படியே ஆத்துல பிடிச்சி தள்ளி விட்டுருவேன். மரியாதையா போய் அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேள்றி.
தம்பி, அந்த பிள்ளைக்கு உன்னை பிடிக்கலையா, நீ அந்த பிள்ளைய மறந்துரு.
ஓ my God, ஏன் என்ன பிடிக்கல?
அடியே பாவண்டி, அவன் ரொம்ப அழுகுறான் பாரு.
ஏண்டி ரொம்பவா பாவமா இருக்கு? பாவமா இருந்தா நீயே லவ் பண்ணிக்க.
ஓகே ராக்கி, அவ என்னையவே உன்னை லவ் பண்ண சொல்லிட்டா. வேணா நீ உனக்கு ஓகேன்னா சொல்லு, நம்மளே லவ் பண்ணுவோம்.
பேபி, உங்க பேர் என்ன பேபி?
ஏ ஐயோ, என் பேரை கேட்குறாண்டி.
சீ, பேரை கேட்டா சொல்லு.
போடி பொறாம பிடிச்சவளே, நான் சொல்லுவேனா என் பேரை? ராக்கி, என் பேரு Andrea.
Oh my god Andrea baby, உங்களையும் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் உங்களை என்னால் லவ் பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? ஒரு செடியில் ஒன் டைம் தான் ரோஸ் முளைக்கும். அது கீழே விழுந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அது முளைக்காது. அதனால என்னோட காதல் உங்கள் ஃப்ரெண்டு ராஸ்மிகாவோட தான். சாரி பேபி, சாரி. அடுத்த ஜென்மத்தில் வேணால் ட்ரை பண்ணலாம்.
மூஞ்சி முகரையும் பாரு. ச்சே, வழிய வந்து ஒரு பொண்ணு உங்கள்கிட்ட லவ் சொன்னா நீங்களாம் இப்படி தான்டா பண்ணுவீங்க. நீங்களாம் அந்த ஆத்துல விழுந்து சாகுடா போய்.
ஹோ பேபி, உன்னோட கோவம் நியாயமானது தான். ஹோ பேபி, நீ என்னை உண்மையிலே லவ் பண்ணுறதா இருந்தா உன் ஃப்ரெண்டுகிட்ட என்னோட காதலை எடுத்து சொல்லு பேபி, எடுத்து சொல்லு.
போடா பொறுக்கி, எனக்கே உன்னை பிடிக்கல, அவளுக்கு எப்படிடா பிடிக்கும்? அவருக்கு கலர் என்ன, அழகு என்ன, உனக்கு அவ கேக்குதா? அவங்க அந்தஸ்து என்னன்னு முத உனக்கு தெரியுமாடா? அவங்களாம் பெரிய குடும்பம்.
அப்படி சொல்றியா ஆண்ட்ரியா? அப்பதாண்டி இவனுக்குலாம் அறிவு வரும். எத்தனை தடவை சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது இவனுக்கு.
ஹோ my God, பெரிய குடும்பம்னு சொல்கிறீங்க, என் பைக் எதுக்கு தூக்கிட்டு போனீங்க?
ஏண்டி இது அவன் பைக்காடி, அசிங்கப்படுத்திட்டியேடி என்னைய.
ஏ, அவன் என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தாண்டி. அதான் பைக்கை புடுங்கினா வரமாட்டான்னு புடுங்கினோம். ஆனா பின்னாடியே இன்னும் சுத்திட்டு இருக்காண்டி.
ஏ, அது உண்மையான லவ்வாண்டி.
செருப்பு அவன்கிட்ட பேசுறி.
சரி சரி, கோவப்படாத. அவன்கிட்ட இந்த மாதிரி பேசினாலும் அவன் சுத்தப்பட்டு வரமாட்டான். அவன்கிட்ட வேற மாதிரி சொல்றேன். ஏ ராக்கி, அவ மாமா கூட நீ சண்டை போட்டு ஜெயிச்சாதான் அவ உன்னோட லவ்வை ஏத்துக்குவாளாம்.
ஹோ my God, ஃபைட்டா? வேணா பாட்டு போட்டி வச்சுக்கலாமா? Song okay.
டேய், சண்டை போடுறதா இருந்தா போடு, இல்லைன்னா ஊரை பக்கத்து போ, அவ்வளோதான்.
நான் தான் சொன்னேன்லடி அவன் பயந்துருவான்னு. பாத்தியா, பயந்துட்டான்.
ஹோ பேபி, பயமா எனக்கா? என் வாழ்க்கையிலே அப்படி ஒரு விஷயமே கிடையாது. யாராக இருந்தாலும் வர சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். சிங்கிள் சிங்கிளுக்கு சிங்கிள்.
ஏ ராக்கி, அவர்லாம் இங்கே வரமாட்டாரு, நம்ம தான் அங்கே போகணும். நீ நாளைக்கு வா, உன்னை கூட்டிட்டு போய் ஃபைட் பண்ணுங்க.